கள் தடை நீக்கம் என்ற ஒற்றை இலக்கை முன்னிறுத்தி கள் விடுதலை கருத்தரங்கம் கொங்கு மண்டலத்தில் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நடைபெற இருப்பதால் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வேண்டி தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி நேரில் சந்தித்து அழைப்பிதழ் வழங்கினார். சேலம் வைசியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் சிறப்பு முகாமில் முதல் நாளான இன்று போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாகச் சென்று பூவனூர் கிராமத்தில் பொதுமக்களிடையே போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கெங்கவல்லி அண்ணா திடலில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தை வஞ்சிப்பதாக திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
திருக்குறள் பண்ற பாடு இருக்கு பாருங்க, உலகத்துல தாங்கவே முடியாது. ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டாருன்னு வைங்க, தமிழ் தான் சிறந்த மொழி, தமிழ்ல தான் பேசுறேன், எல்லாம் பண்ணுவாரு.
இந்த கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் SR சிவலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்க பட்ஜெட் விளக்க கூட்டம் நாம ஏன் போடணும் அப்படின்னு.
சேலம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் தாதகாப்பட்டி பகுதியில் கண்டன பொதுக்கூட்டமும், கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கொண்டலாம்பட்டி அருகே பட்ஜெட் நகல் எரிக்கும் போராட்டமும் நடைபெற்றது. நகலை எரிக்க முயலும்போது போலீசார் தடுத்து நிறுத்தினர். சேலம் கோட்டை பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பட்ஜெட் நகல் எரிக்கும் போராட்டம் நடைபெற்றது. வள்ளலார் தினத்தை முன்னிட்டு வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்படும் இறைச்சிக்கூடங்கள், இறைச்சி கடைகளில் விற்பனை தடை செய்யப்படுகிறது. அரசின் உத்தரவினை மீறி செயல்படும் இறைச்சி கடைகளின் உரிமையாளர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சேலம் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி வருடாந்திர ஆய்வு செய்தார். அப்போது பதிவேடுகளை பார்வையிட்டு தணிக்கை செய்தார். ஆய்வின் போது சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் லோகநாயகி, சங்ககிரி வட்டாட்சியர் வாசுகி, எடப்பாடி வட்டாட்சியர் வைத்திலிங்கம், வருவாய் ஆய்வாளர்கள் உடன் இருந்தனர். சேலத்தில் நடந்த கேரம் விளையாட்டுப் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் சால்வை அணிவித்து பாராட்டுக்கள் தெரிவித்தார். அரசுராமணி பேரூராட்சிக்கு உட்பட்ட குறுக்குப்பாறையூரில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் அரசுராமணி பேரூராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகளை கொட்டி வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக போராட்டங்களில் ஈடுபட்டனர். சங்ககிரி வட்டாட்சியர் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்படாததால் 30க்கும் மேற்பட்டோரை தேவூர் போலீசார் கைது செய்தனர். ஓமலூரில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் புறநகர் மாவட்ட கிளை அலுவலகத்தில் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து சேலத்தில் உள்ள இளம் வழக்கறிஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
காவல்துறையில உயர் பதவியில் ஒரு ஏடிஜிபி அவர்களே
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசும்போது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது.
தனிக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு செய்தி
எங்கு பார்த்தாலும் பள்ளிகளில் பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது. ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணை தாக்கும் நிலை தற்போது உள்ளது.
மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தி, மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தி, ஒரு ஏடிஜிபி அவர்களே இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது, தகவல் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவருகின்ற பொழுது சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை மக்கள் அச்சப்படுகின்றார்கள்.
திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என பேசினார்.
அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. சிவகங்கையில ஒரு காவல் நிலையத்துல பெண் எஸ்ஐய தாக்கப்படுகின்றார். காவல் நிலையத்தில் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறைக்கு இந்த நிலை என்றால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு?
ஏற்காட்டில் பழங்குடியின மாணவ மாணவிகள் பயிலும் அரசு ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணிபுரியும் இளையகண்ணு மாணவிகளிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதால் கோக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். 2019 முதல் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் முழுவதும் பாஜகவினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றி கோஷங்கள் எழுப்பினர்.
கட்சி இருக்குண்ணே, பிஜேபிக்கு.
ஆத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட அம்மம்பாளையம் ஊராட்சியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இன்று சுத்தம் செய்யும் பொழுது தொட்டியில் இருந்து வரும் தண்ணீர் சேறும் சகதியுமாக வந்தது.
சேரோட சகதியோட புழுவோட இருந்தா நாங்க தண்ணி குடிச்சா நாங்க எதுக்குங்க ஆவறது? எங்களுக்கெல்லாம் என்னத்துக்குங்க ஆவறது எங்க உடம்பெல்லாம் சொல்லுங்க. நாங்க காலரா அது இது வந்து சாக வேண்டியதுதான்.
இதனை அந்த பகுதி மக்கள் கண்டித்து மாதத்திற்கு ஒரு முறை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
இந்த அம்மம்பாளையம் ஊராட்சிக்கு இப்படிதான் நடக்குங்களா? இல்ல, அம்மம்பாளையம் ஊராட்சிக்கு இப்படிதான் நடக்குங்களா? இத பாருங்க, எப்படி சேர பாருங்க, அந்த சகதியை பாருங்க, இந்த அம்மம்பாளையத்து டேங்க் தண்ணியில இருந்து அப்படி இருக்குன்ட்டு.
கெங்கவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுவலூர் ஊராட்சியில் குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பொதுமக்கள் காலி குடங்களுடன் திருச்சி ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.